ஊரா ஊரான் தோட்டத்தில் ஐயா ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா, ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா. காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி ஐயா காகிதம் போட்டானா வெள்ளக்காரன். காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி ஐயா காகிதம் போட்டானா வெள்ளக்காரன். வெள்ளக்காரன் பணம் வெள்ளி பணம் அங்கே வேடிக்கை பார்க்குது சின்ன பணம். வெள்ளக்காரன் பணம் வெள்ளி பணம் ஐயா வேடிக்கை பார்க்குதான் சின்ன பணம். வெள்ளி பணத்துக்கு ஆசைப்பட்டு அங்கே வேஷம் கோலஞ்சானா வீராயி. வெள்ளி பணத்துக்கு ஆசைப்பட்டு ஐயா வேஷம் கோலஞ்சானா வீராயி. வெள்ளக்காரன் விட்ட கப்பல் ஒன்று இங்கே வேவு பார்க்கறதுக்கு வந்து நின்று. வெள்ளக்காரன் விட்ட கப்பல் ஒன்று ஐயா வேவு பார்க்கறதுக்கு வந்து நின்று. வெள்ளக்காரனோட கப்பலையும் விரட்டி அடிச்சாரா வ உ சி. வெள்ளக்காரனோட கப்பலையும் விரட்டி அடிச்சாரா வ உ சி. காப்பி கடைக்கு போனவங்க அங்கே காப்பியை நல்லா குடிச்சவங்க. காப்பி கடைக்கு போனவங்க ஐயா காப்பியை நல்லா குடிச்சவங்க. காசு கேட்டதுக்கு சொன்னாங்களா இதை காந்தி கணக்குன்னு எழுதிக்கங்க. காசு கேட்டதுக்கு சொன்னாங்களா இதை காந்தி கணக்குன்னு எழுதிக்கங்க. ஊரா ஊரா ஐயா ஊரா ஊரா தோட்டத்தில் ஐயா ஒருத்தன் போட்டானா வெள்ளரிக்கா. காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி அதை காகிதம் போட்டானா வெள்ளக்காரன். காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி ஐயா காகிதம் போட்டானா வெள்ளக்காரன். கல்லு மலையில கல்லெடுத்து அங்க காளையார் கோயில உண்டு பண்ணி. கருமலையில கல்லெடுத்து ஐயா காளையார் கோயில உண்டு பண்ணி. மதுரை கோபுரம் தெரிய கட்டுன மருது வாரத பாருங்களே. மதுரை கோபுரம் தெரிய கட்டுன மருது வாரத பாருங்களே. மருத கோபுரம் தெரிய கட்டுன மருது வாரத பாருங்களே. மருத கோபுரம் தெரிய கட்டுன மருது வாரத பாருங்களே.